أجمل فرحة في حياة كل ليلة حلوين والله ما شاء الله يا سلام يا سلام.
அடுத்தபடியாக நமக்கு மத்தியிலே உரை நிகழ்த்த இருப்பவர்கள் நம்முடைய மிகுந்த மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரியவர்கள், காந்தி மார்க்கெட் காதர் பள்ளிவாசலுடைய தலைமை இமாம், தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபையினுடைய துணைத் தலைவர் மற்றும் பல்வேறு பொறுப்புகளில் அங்கம் வகிப்பவர்கள், நம்முடைய பாசத்திற்குரியவர்கள். இன்றைய ஆலிம்கள் சந்திக்கும் மிகப்பெரிய சவால் நிர்வாகிகள் என்கிற தலையங்கத்தில் மௌலானா மௌலவி எஸ் எம் முகமது மீரான் மிஸ்பாஹி ஹசரத் கிபுலா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن. قال رسول الله صلى الله عليه وسلم: نظر الله امرأ سمع مقالتي فوعاها وحفظها وبلغها. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய உம்மத்தினர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. இந்த கல்லூரியினுடைய கண்ணியத்திற்குரிய தாளாளர் அன்பு சகோதரர் ஃபைசுல் பாரி மௌலானா ஹசரத் அவர்களே, இந்த கல்லூரியின் பேராசிரியர் பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, திருச்சி மாவட்ட மாநகர வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. எனக்கு ஏன் இந்த தலைப்பை தந்தார்கள் என்று ரொம்ப யோசனை பண்ணேன். நிர்வாகிகளை பற்றி பேசணும் அப்படின்னு. அதுலேயும் என் மீது அக்கறை உள்ள உலமாக்கள் லைவில் போய்கிட்டு இருக்கு, அடுத்து நீங்கள் லொஹர்லாம் அசர்லாம் தொலை வைக்கணும் என்றெல்லாம் நினைவுபடுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். நான் ரொம்ப யோசித்தேன், இந்த தலைப்பையா நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னு. நானே ஒரு முடிவுக்கு வந்தேன். ஒரு சமயம் பள்ளிவாசல்ல ஒரு நிர்வாகத்துக்கு கீழே இருக்கிறதுனாலையும் இன்னொரு பள்ளி ரெண்டு பள்ளிவாசல்ல நிர்வாகியாக இருப்பதுனாலையும் இந்த தலைப்பு நமக்கு தந்திருக்கலாம் போல் தெரியுது அப்படின்னு நானே ஒரு முடிவு பண்ணிக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கருத்தரங்கத்தினுடைய மொத்த தலைப்பு நெருக்கடிகள், ஆலிம்கள் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் என்று பல்வேறு தலைப்புகளை தந்திருக்கிறார்கள். பொதுவாக ஒன்றை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும், இந்த நெருக்கடிகள் என்பது ஆலிம்களுக்கு மட்டுமல்ல. இந்த உலகத்தில் எல் எவ்வளவு உயர இருந்தாலும் அவர் அவர்களுக்கு தகுந்த மாதிரி உள்ள நெருக்கடிகள் நமக்கு இல்லை, அவங்கவுங்களுக்கு இருக்குது. நான் உலமாக்களுக்கு, அதுவும் சன்னது பெறக்கூடிய ஆலிம் பெருமக்களுக்கு, இளைய ஆலிம்களுக்கு சொல்வது ரெண்டு விஷயத்தை சொல்லுவேன். ஒன்று, தாழ்வு மனப்பான்மை வைக்காதீங்க. நம்மெல்லாம் ஆலிம்சா, நம்மளால என்ன முடியும் அப்படின்னு தாழ்வு மனப்பான்மை வைக்காதீங்க. இரண்டாவது, பிரச்சனை என்பது நமக்கு மட்டும்தான் நினைக்காதீங்க. இந்த ரெண்டும் தான் நம்மளை வந்து என்ன செய்யுது, நம்மளை மட்டுப்படுத்துது. நமக்கு தான் சம்பளம் கம்மி, நமக்கு தான் அப்படி இருக்குது, நமக்கு தான் இப்படி இருக்குது அப்படிங்கிற பிரச்சனைகள் வந்து படுத்துக்கிட்டு நமக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கல்பு இருக்கு வருங்க, எண்ணம் இருக்குங்க. அது நம்மளை வீழ்த்திடும், வெளியே வர விடாம. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தாழ்வு மனப்பான்மை. நம்மளாம் ஆலிம்சா, நம்மளை வச்சு என்ன அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டுமே இருந்துச்சுன்னா முன்னைக்கு வரவே முடியாது. நான் காந்தி மார்க்கெட்ல எப்பொழுதுமே வியாபாரிகளோட இருக்கிறதுனால பல விஷயங்கள் என்னால் சொல்ல முடியும். நானும் வியாபாரியா இருந்திருக்கேன். அல்லாஹ் பெரிய அளவில் லட்சக்கணக்கில் வியாபாரம் பார்த்த பெருமைக்கு சொல்லலை, எங்களுடைய உலமா பெருமக்களுக்கு தெரியும். இன்னைக்கு அந்த வியாபாரங்கள்லாம் வேற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது தகு என்னுடைய நிலைமைக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். வேற மாதிரி தப்பாக நினச்சி போயிடாதீங்க. பெரிய அளவில் சாரதாஸ்வரை நான் சரக்கு இறக்கியிருக்கேன், பெருமைக்கு சொல்லலை. சாரதாஸ்லேருந்து விவிஆர், விஎம்ஆர், வரதராஜ், ஈஸ்வரி எல்லா கடைக்கும் இறக்கியிருக்கேன். அந்த அளவுக்கு வியாபாரம் பண்ணோம். எதுக்காண்டி சொல்றேன் அப்படின்னா, இந்த பிரச்சனை வியாபாரிகளோடு இருக்கிறதுனால இந்த பிரச்சனை என்பது எல்லாத்துக்கும் இருக்கு. காந்தி மார்க்கெட்ல திடீர்னு ஒரு எனக்கு ஒரு ஆசை, படிச்சுட்டு வேலை இல்லாம இங்க மாங்காய் கடையிலையும் தேங்காய் கடையிலையும் கத்திரிக்காய் கடையிலையும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு ஒரு வக்து திரும்பி பார்த்தா அன்னைக்கு மட்டும் பத்து இன்ஜினியர்கள் படிச்சவங்க என்ன செய்யறாங்க, கடையில வேலை செய்யறாங்க. தப்பு இல்லை, அந்த மாங்காய் கடையிலையும் தேங்காய் கடையிலையும் வியாபாரம் மட்டும் நான் தப்பா சொல்லலை. அவங்க ஒரு வருஷத்துக்கு அந்த படிப்பை படிக்கிறதுக்கு செலவழிக்கிற தொகை இருக்கு பாருங்க, ரெண்டு லட்சம் இன்ஜினியர் அல்லது ஒன்றரை லட்சம். ஆக அஞ்சு வருஷம் படிச்சு ஏழு லட்சம் எட்டு லட்சம் செலவழித்து கடைசியில் அவங்க எதிர்பார்த்த வேலை அவங்களுக்கு கிடைக்காம இங்க வந்து வேலை செய்யறாங்க. அது பாராட்டுக்குரிய விஷயம்தான். இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம அல்லாஹ்வினால நமக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய அருள் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க படிச்சா மட்டும் போதும், உங்களுக்கு செலவு துணியை செலவு செஞ்சு தரதுக்கு கூட இங்க ஆள் வச்சுக்கிறாங்க அரபிக் காலேஜ் சில மதரசாக்கள்ல. அந்த அளவுக்கு நம்மை சேர்த்து என்னை சேர்த்து சொல்றேன், நம்மளும் ஒரு பைசா செலவழிக்கல. ஓதுற காலத்துல ஒரு ரூபா கூட செலவு இல்லாம நமக்கு இந்த கல்வியை தந்து இந்த சமுதாயத்திற்கு நீங்க போய் சேவை செய்யுங்க என்று அனுப்பப்பட்டிருக்கிறோம். இப்ப சொல்லுங்க, அங்க எங்கே கடனை வாங்கி எட்டு லட்ச ரூபாய் செலவழிச்சு அவரை வந்து ஓத வச்ச அந்த பெற்றோர்கள் அவங்கள்ட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க?
அப்ப அவங்க எதிர்பார்த்தது அவங்களால கொடுக்க முடியாதது அவங்க மேல தப்பு இல்லை, காலத்தின் மீது தப்பு. ஆக உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, பிரச்சனை என்பது, பொருளாதார பிரச்சனை என்பது நமக்கு மட்டும் இல்லை என்பதை முதல்ல விளங்கிக் கொள்ளுங்க. ஏழு சர்டிபிகேட், ஐந்து சர்டிபிகேட், நாலு சர்டிபிகேட் படிச்சு வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு மிக உயர்ந்த கல்லூரியில பணி செய்யக்கூடியவர்களும் இன்றைக்கு இருக்கிறார்கள், என்னால காட்ட முடியும். அதனால உங்களுக்கு முதல்ல ரெண்டு விஷயத்தை சொல்றேன். சமுதாயத்துக்கு வரக்கூடிய நீங்க முதலாவது தாழ்வு மனப்பான்மை இருக்கவே கூடாது. நம்மெல்லாம் ஒரு ஆலிம்சா இருக்கக்கூடாது. நம்ம ஆலிம் அது பெருமையாகவும் ஆயிடக்கூடாது. மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ் ரசூலுடைய இல்மை கற்றவர்கள், கற்றுக் கொடுக்க வந்தவர்கள், போதிக்க வந்தவர்கள் என்கின்ற ஒரு கண்ணியம் நம்முடைய கல்வில நமக்கு முதல்ல இருக்கணும். முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் நமக்கு மட்டும் இல்ல, நமக்கு தாங்க இப்படி இருக்குது, ஆலிம்சா என்ன இப்படியே சொல்லி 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 அடுத்த தலைமுறையை வந்து ஆலிம்னாலே ஒரு பயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். அதுக்கு நம்ம காரணம் காரணம் கஷ்டமா இருக்கு. கஷ்டமே கிடையாது. ஏன் கஷ்டமா இருக்கு? அந்த கஷ்டத்தை போக்குவதற்குண்டான வழிமுறைகள் நிறைய இருக்கு. அந்த வழிமுறைகள் நம்ம எல்லாம் பயன்படுத்தி வந்திருக்கிறோம். அந்த வழிமுறைகள் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நிர்வாகிகள். நம்ம சம்பந்தமெல்லாம் பேசிட்டு நினைக்காதீங்க, நிறைய நேரம் பேச வேண்டிய தலைப்பு. அருமையான பெருமக்களே, அதனால் நல்லர் அல்லாஹு இம்ரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்துக்களை பெற்றவர்கள் நாம். ஹதீஸ்களை கேட்டு மனனம் செய்து அதை மக்களுக்கு பரப்பி பாதுகாத்து இருக்கக்கூடிய நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்துக்களை பெற்றவர்கள் நாம். நமக்கு நெருக்கடிகள் என்பது மற்றவர்களை காட்டிலும் நமக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும் என்பதை மட்டும் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் சொல்றா, வ கதாலிக ஜஅல்னா லிகுல்லி நபியின் அதுவன் ஷயாத்தீனல் இன்சி வல் ஜின்னி. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் மனுஷ எண்ணத்திலிருந்தும் ஷைத்தானுடைய எண்ணத்திலிருந்தும் அது இருக்கத்தான் செய்யும். அப்ப அந்த நபியினுடைய வாரிசாகிய நமக்கு இருக்கும், இருந்தா தான் நம்ம வாரிசு இல்லையா? நபிமார்களுக்கு என்ன எல்லாரும் குல்லி நபியின் அதுவா, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அது இருக்கிறார்கள். இதுல ஷைத்தான்லையும் மனுஷனத்திலையும் என்று இருக்கிற போது நம்ம யாரு? அல் உலமாவு வரசத்துல் அம்பியானா, அந்த நபியினுடைய வாரிசுகளாகிய நமக்கும் சில அதுவுகள் இருக்கும், இருந்தா தான் நம்ம வாரிசு. அப்ப அந்த அதுவை எப்படி எதிர்கொள்வது? விமர்சனத்துக்கு உள்ளாக்க உலகத்துல யாருமே கிடையாது. அந்த அதுவை எப்படி எதிர்கொள்வது என்பதுதான் நம்முடைய திறமை. அருமையான ஆலிம் சகோதர ஆலிம் பெருமக்களே, அந்த அடிப்படையில அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஏழு நிமிஷம் இருக்கிறது. அந்த அடிப்படையில நமக்கு நிர்வாகிகளால என்ன பிரச்சனை வரும்? நான் ஒரு நிர்வாகியாகவும் இருக்கேன், நீங்க ஒரு நிர்வாகியா இருக்கிறீங்கன்னு வைங்க. உங்க பள்ளி உங்க கையில ஒரு பள்ளியாச சாவியை தந்து இதை நீங்க நிர்வாகம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அந்த நிர்வாகியாக நீங்க எப்படி இருப்பீங்க, அல்லது நிர்வாகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நமக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னா, பொதுவாகவே நம்ம ஒரு எழுபது சதவீத ஆலிம் பெருமக்கள்கிட்டயோ அல்ல எழுபது சதவீத இது வரி ஒன்றுனால ரொம்ப பார்த்து பார்த்து பேச வேண்டிய இருக்கு. ஏன்னா என்னைக்கு நான் எடுத்து பேச பார்க்கலாம் இல்லையா? பொதுவாக என்ன என்ன இருக்குன்னா, ஒரு நிர்வாகிகளா அவங்க ஒரு எதிரிகள் மாதிரியே பார்க்கக்கூடிய அல்லது நம்மை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஆதிக்கவாதிகள் என்று பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு இருக்கு. முதல்ல அதை மாற்றணும், அது மாற்றணும் முதல்ல. அப்படி எல்லாம் அவங்க நாம எப்படி இந்த மார்க்கத்துக்காக வேண்டி உழைக்கிறோமோ அது மாதிரி அவர்கள் சம்பளம் பெறாமல் ஊதியம் பெறாமல் அல்லாஹ்வுடைய வீட்டுக்காக வேண்டி நிர்வாகம் செய்கிறார்கள். நமக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நாம மார்க்க கல்வியை கற்றவர்கள், அவர்கள் அது தெரியாதவர்கள். அப்ப கற்றவர்கள் நாம எப்படி இருக்கணும், கற்காதவர்கள் அது அப்படித்தான் இருப்பார்கள். ஒரு சில நிர்வாகிகள் ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற பொழுது அவர்களை மிக கொஞ்சம் எதிரித்தன்மையை விரோதத்தன்மையை முழு எதிரியாக நாமளே ஆக்கிவிடக்கூடாது. அது ரொம்ப கவனிக்க கவனமா இருக்கணும். ஆக நிர்வாகிகள் என்பவர் இங்க கவனிங்களேன், அவங்க அங்க நடந்துகிட்டே இருக்கட்டும். இது பார்க்கவே இல்லையா? அஜர்த்தை பார்த்துருக்கீங்களா? அஜர்த்த ஒரு நிமிஷம் வந்துட்டு புரியலன்னா இங்க கவனிங்க. நிர்வாகிகள் என்பவர்கள் நம்மை ஆதிக்கம் செலுத்த வந்தவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய வீட்டை நிர்வாகம் செய்ய வந்தவர்கள். அந்த நிர்வாகிகள்கிட்ட கொஞ்சம் முன்ன பின்ன சில நிர்வாகிகள் இருக்கிற பொழுது நாம என்ன செய்யணும்? முதலாவது நமக்கு சபுர் வேணும், பொறுமை வேணும். எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எங்களுக்கு சொன்னதான் நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். நாங்கள் ஒன்று புதுசாக ஒன்று சொல்லணும். நாலு விஷயத்தை சொன்னாங்க. முதல்ல இஹ்லாஸ் இருக்கணும். உனக்கு பணி செய்யக்கூடிய இடங்கள்ல அல்லாஹ்வுக்காக இந்த பணியை நான் செய்கிறேன் என்ற இஹ்லாஸ். அதுக்கடுத்து சபுர், பொறுமை இருக்கணும். அதற்கடுத்ததாக இஃபத், பத்தினித்தனம் இருக்கணும். இவைகளெல்லாம் இருந்தால் நீ அந்த இடத்துல மிளிரலாம். சம்சுதாச சம்துலாலை சொல்லுவாங்க, ஒரு இடத்துக்கு போன உடனே ஒன்னே அவர்கள் புரியும் வரை உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை நம்மளை அவங்க புரியும் வரை நம்முடைய பலம் என்ன, பலகீனம் என்ன, இதை மட்டும் நிர்வாகிகளா இருந்தாலும் சரி பொதுமக்களா இருந்தாலும் சரி விளங்க உடலவே கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. விளங்கிட்டா சோலி முடிஞ்சது. அஜரத் டீ வாங்கிட்டு வாங்கன்றுவாங்க. நம்முடைய பலத்தையும் நம்ம வெளிப்படுத்தக்கூடாது. எனக்கு அங்க மூணு வீடு இருக்கு, எனக்கு அங்க ரெண்டு கார் இருக்கு, நம்முடைய என்ன பலம், பொருளாதார பலம் என்ன, நம்முடைய ஆள் பலம் என்ன, பொதுவா யாரையும் யார்ட்டையும் வழங்க விடக்கூடாது. நமக்குள்ளே இருக்கணும். நம்முடைய பலம் என்ன, நம்முடைய பலகீனம் என்ன, இந்த ரெண்டையும் விளங்கிக்கிட்டாங்கன்னா அவர்களுக்கு நம்ம அடிமையாக்கப்பட்டு விடுவோம். அது நிர்வாகியா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி. அதை மட்டும் நாம என்ன செய்யணும் அப்படின்னா என்ன செய்யணும்? சம்சாரத்தை சொல்லுவாங்க, நீ எப்படி அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒண்ணுமே இல்லை, தண்ணீர் இருக்கக்கூடிய தாமரையை போன்று நிர்வாகிகளிடத்திலும் பொதுமக்களிடத்திலும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. தண்ணியில் எப்படிங்க தாமரை இருக்கும்? தண்ணியில் எப்படி தாமரை இருக்கும்?
தண்ணியில தான் இருக்கும் தாமரை. அந்த தாமரையை வெளியே எடுத்துட்டா என்ன ஆகும்? தாமரை வெளியே எடுத்துட்டா அழுகி போயிருங்க. ஆனா தண்ணியிலே தாமரை இருக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டி தண்ணி தாமரையோட ஒட்டுமா? ஒட்டாது. நீங்க தண்ணி எடுத்து கோரி ஊத்தி பாருங்க, அதுல தண்ணி ஒட்டாது. நீ மக்களோடவே இருக்கணும், ஆனா மக்கள்ல இருக்க விடக்கூடாது. நீ மக்களை விட்டு வெளியே வந்தாலும் நீ ஒண்ணுக்கு ஆக மாட்ட, உன்னுடைய இல்மு பயன்படாது. அதே மாதிரி மக்களோட இரண்டரை கலந்துட்டீங்கன்னு சொன்னாலும் அதுவும் பயன்படாது. என்ன நடக்கும்? உனக்குன்னு உள்ள அலுமத்தோட நீ இருக்கணும் என்று சம்சுதாய் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு அழகாக சொல்லுவார்கள். ஆக அருமையானவர்களே, நம்முடைய பலம் என்ன பலகீனம் என்ன என்பதை ஒரு காலும் யாரிடத்திலும் எப்பொழுதும் வெளிப்படுத்தவே கூடாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். அதற்கடுத்து எந்த காரணத்தை கொண்டும் மக்களிடத்தில் அல்லது நிர்வாக இடத்துல கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்வதை நாம் என்ன செய்யக்கூடாது, செய்யவே கூடாது. நல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த கொடுக்கல் வாங்கல் என்பது நமக்குள்ள இருக்கால் சரி. அதுக்கடுத்து தேவைக்காக போய் நிற்கிறது. அடுத்து அவங்கள்ட்ட போய் தேவைக்காக நிற்கிறது இருக்க, இதுவெல்லாம் இருந்தால் நாம் கைகட்டி நிற்க வைக்கப்படுவோம் ஒரு காலம் இல்லாட்டில் ஒரு காலத்துல. சில இமாம்கள் இள ஆலிம்கள் செய்யக்கூடிய இன்னொரு தவறு என்ன தெரியுமா? ஒரு இடத்துல செய் சேர்ந்த உடனே சில பேர் தானா வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க, அப்படியே ஒட்டிக்குவாங்க. அப்படி ஒட்டும் பொழுது இவங்க தன்னை மறந்து தன்னுடைய பலகீனத்தை, தன் குடும்பத்தின் பலகீனத்தை எல்லாத்தையும் கொட்டிடுறாங்க. அவர் இவர் விளங்குறதே கிடையாது. விளங்குறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கொட்டிடுறாங்க. ஒரு காலம் வரும் பொழுது யார் இவருக்கு நெருக்கமா இருந்தார் அந்த ஊருக்கு வந்த உடனே அவர் தான் இவர் அங்கிருந்து கிளப்புறதுக்கு காரணமா இருக்கார். இது நிறைய அனுபவத்தினால உள்ளது. அதனால அங்க எவ்வளவு நெருக்கமா இருந்தாலும் சரி, நமக்காக வேண்டி உயிரை கொடுப்பேன், நான் அதை தருவேன் இதை தருவேன்னு சொன்னாலும் சரி, ஒரு லிமிட்டோட நம்முடைய விஷயங்களை கருத்துக்களை சொல்லக்கூடிய நிலைகள்ல தான் நாம் வைத்துக் கொண்டால் நம்முடைய கண்ணியங்கள் தொடர்ந்து பாதுகாக்கப்படும் என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். அதற்கடுத்ததாக சில இமா சில இடங்கள்ல செய்யக்கூடிய தவறு, ஏதாவது ஒரு நிர்வாகி அன்னைக்கு ஏதாவது பேசிட்டாரு வச்சுட்டாருன்னா, மோனவா உனக்கு இந்த ஜும்மா உனக்கு தான் அப்படின்றது. அந்த ஜும்மால வாடி அவரை பத்தியே பேசுறது, நீ நாசமா போ அப்படியாக்கும், அது மறைமுகமா. இது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம் என்று சொன்னார்கள் சம்சாரத்தில். டிஜே மஸ்ட் எங்களுக்கு சொல்லி தருவாங்க சில விஷயங்கள், அறிவுரைகள் சொல்லும் பொழுது பயான் எப்படி பண்ணணும் எப்படிலாம் சொல்லுவாங்க. இது பெரிய தவறு என்பார்கள். யாரும் உனக்கு பிடிக்கல அப்படின்னா அவரை ஜும்மா பயன்படுத்தாத, ஜும்மா அதற்காக வேண்டிய அல்லது அல்ல என்று சொல்வார்கள். அதற்கடுத்ததாக பொறாமையினுடைய உச்சகட்டத்தில் வரும் பொழுது நம்ம மேல சொல்லக்கூடிய ரெண்டு தவறு. ஒன்னு பொருளாதாரம் சம்பந்தமா இருக்கும், ஏன்னா நிசாக்கள் சம்பந்தமா இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தையும் ரொம்ப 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 கவனமா இருக்கணும். அதான் அசரத்து ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்ச சம்சாரம் சொன்னாங்க, ஒரு இடத்துக்கு போன உடனே உன்னை விளங்குறது வர என்ன செய்வாங்க, ஒரு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இவர் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு. ஒரு தடவை தண்ணி ஹவுஸுக்கு கீழே இருக்கும், தண்ணி எட்ட மாட்டேக்கன்னு கொஞ்சம் காலை உயர்த்தி தண்ணியை நீ கோரி ஊத்திருப்ப, ஆனா அவர் சொல்லுவாரு, என்ன கொழுப்பு பாரியா, ஹவுஸுடைய மேல காலை வச்சு இந்த ஆள் கழுவுறாயா, நம்ம ஹவுஸுக்கு மேல வச்சு காலை கழுவல, உயரத்துக்காண்டி கொஞ்சம் உயர்த்தி தண்ணியை கோரி ஊத்திருப்போம். ஆனா அவர் சொல்லுவாரு, என்ன கொழுப்பு பாரு, காலை எங்க வச்சு கழுவுறாருன்னு. எழுதுவர உன்னை விளங்கும் வரை அதற்கு சொன்னாங்க. உன்னை விளங்கிவிட்டால் அதற்கடுத்து என்ன நடக்கும் தெரியுமா? ஹசரத் ஏன் அந்த திண்டில் மேல வச்சு கழுவுங்க ஹசரத், ஏன் நீங்க கீழே விழுந்துட போறீங்க என்று சொல்வார்கள். அப்ப உன்னை விளங்குவதற்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னா, உன்னுடைய பணிகளை நீ சரியா செஞ்சாலே போதும். அஜர்த்தியா ஃபஜ்ருக்கு வரல என்றால், அஜர்த்தியா ஃபஜ்ருக்கு வரலனா ஒண்ணு அவர் ஊர்ல இல்ல, என்ன அவருக்கு உடம்பு சரியில்லை என்ற நிலையில மக்களை நீ கொண்டு வரணும். அஜருக்கு ஃபஜ்ருக்கு வரல, அவர் இதேதாயா பதினஞ்சுக்கு பதினஞ்சு நாள் வரமாட்டாரு என்ற நிலையில் இருக்கக்கூடாது. அஜரத்துக்கு ஃபஜ்ருக்கு வரலனா ஏன் வரல, ஏன் வரல? ஒண்ணு அவருக்கு உடம்பு சரியில்லை, இல்லைன்னா அவர் ஊர்ல இல்லை என்று மக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நீ அங்க ஆகணும் என்று சொல்வார்கள். அந்த நிலைக்கு நம்ம வந்துட்டோம்னு சொன்னா எவ்வளவு பெரிய நிர்வாகி இருந்தாலும் சரி, பின்னாடி என்னன்னாலும் செஞ்சாலும் சரி, உங்க முன்னாடி வந்து நம்ம அதை டீ வாங்கி தரட்டுமா, ஏன் இவர் வாயில நம்ம ஏயா உழணும் என்ற நிலைக்கு அவர்கள் வந்து விடுவார்கள் என்பதை நாம் பார்க்கிறோமாக. அருமையான சகோதர ஆலிம் பெருமக்களே, எனக்கு அடுத்து அசர்த்தவங்க பேச இருக்காங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். முக்கியமா நிர்வாக விஷயத்தை நம்ம தலையிடவே கூடாது. ஒன்று ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எங்கெங்க நம்மளை நிர்வாகிகள் நிர்வாக விஷயத்தில் தலையிட வச்சு நம்மளே கடைசியில் குர்பானி ஆக்கப்படுவோம். அவர்கள் தப்பிப்பதற்காக வேண்டி நம்மளை குர்பானி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு ஊர்ல ரெண்டு நிர்வாகம் இருந்துச்சா, மூணு நிர்வாகம் இருந்துச்சா, நம்ம வேலை என்ன, நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அந்த நிர்வாகத்தை பத்தி இங்க வந்து சொல்லும் பொழுது ஆமா ஆமா அவன் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டா அடுத்த வாட்டி அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துடுவாங்க. என்னைக்குனாலும் நாம நாம தான், அவாம் அவாம்கள் தான், நம்ம நம்ம தான், நம்ம பெட்டி தூக்கு நம்ம நம்ம தான், அது வேற விஷயம். ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதனால இவரு அவருக்கு சேர்ந்து பேசலாம் என்று ஒருத்தருக்கு சார்பாக இன்னொருத்தரை பேசுவது, அல்ல இன்னொருத்தருக்கு எதிராக இருந்து பேசுவது இருக்கிற நிலையில் இருக்குச்ச, அது என்னைக்கும் நமக்கு ஆபத்தான என்பதை மட்டும் நாம் விலகிக் கொள்ளணும். இத்தனைக்கும் மேலால அந்த நிர்வாகிகளுடைய கல்வி நம்ம பக்கம் திருப்புவதற்கு சில ஔராதுகளை உஸ்தாதுமார்கள்ட்ட கேட்டு பணியில் இருக்கும்போது நம்ம ஓதணும். திக்ரு ஔராதுகளை சில ஓதிக்கிட்டே இருக்கணும், தினமும் அதுக்கான நேரத்தை ஒதுக்கணும். ஆனா இன்னைக்கு இளந்தலைவர் மக்கள் எப்படி இருக்காங்க, எடுத்த உடனே சதீதஜத்தாயிரணும், அடுத்து பட்டாகணும் ஒரு மாசத்துல என்ன செய்யணும், சிராஜஸ்தாயிரணும், அடுத்து வசீமஸ்தாயிரணும். முடியுமா? இந்த நிலைக்கு அவங்க வர்றதுக்கு என்ன பாடுபட்டாங்கன்னு கேளுங்க. நிறைய கதைகள் வச்சிருப்பாங்க, சாதாரணமா இல்ல.
சாதாரணமா இல்லைங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் உட்கார்ந்து கேளுங்க, நீங்க அழுவாத குறைகளா இந்த நிலைக்கு இடத்துக்கு வர்றதுக்கு எடுத்தோன்னு எல்லாரும் வந்துட முடியாது. சில அவமானங்களை படணும், சில கஷ்டங்களை படணும். இப்படியெல்லாம் பட்டு பட்டு தான் நம்ம இந்த நிலைக்கு வர முடியும். அதனால சில ஔராதுகளை ஓதணும். ஒரு பள்ளியாசல் ஒரு அஜத்திட்ட, என்னங்க நீங்க சுண்ணத்தை தொழ மாட்டீங்கன்னு ஒரு அஜத்து கேட்டிருக்காரு, ஒரு முத்தவலி கேட்டிருக்காரு. நீ பருதுக்கு மட்டும்தானே சம்மந்தாரன்னு வந்தாலும் சொல்லியிருக்காரு. இப்படி இருந்தா முடியுமா? ஆக அப்படி அருமையான பெருமக்களே, நாமும் முதல்ல பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த கடமையை உணர்ந்து பண்ணிட்டாலே நிர்வாகிகள் நமக்கு ஹிதமத் செய்யக்கூடிய நிலைக்கு வந்து விடுவார்கள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.